திமுக ஆட்சியில் தமிழகம் இருளில் மூழ்கி மக்களும் தொழில்துறையினரும் பெரும் இன்னலுக்கு ஆளாகி இருந்த நிலையில் தமிழகத்தை மின்மிகை மாநிலமாக மாற்றி காட்டியது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு.
2006 முதல் 2011 வரையிலான திமுக ஆட்சி காலத்தில் மின்வெட்டால் தமிழகமே இருளில் மூழ்கி கிடந்தது. தமிழக வரலாற்றில் அதுவரை கண்டிராத அளவுக்கான மின்வெட்டு மக்களை சொல்ல முடியா துயரத்திற்கு ஆளாக்கியிருந்தது. சென்னை போன்ற பெருநகரங்களில் கூட ஷிப்ட் போட்டு மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. சென்னையே இப்படியென்றால் பிற மாவட்டங்களை சொல்லவா வேண்டும்? குறைந்தது 5 மணி நேரம் முதல் 12 மணி நேரம் வரை மின்வெட்டு மக்களை வாட்டி வதைத்தது. ஐயோ, மின் துண்டிப்புக்கான நேரம் ஆகிவிட்டதே என புலம்பிக் கொண்டு அவசர அவசரமாக மிக்சியில் சட்னியை அரைக்கும் அளவுக்கு இல்லத்தரசிகள் இன்னலை எதிர்கொண்டனர். மின்தடையால் அறுவை சிகிச்சை கூட மேற்கொள்ள முடியாமல் நோயாளிகள் அவதியடைந்த காலம்தான் 2006 2011 திமுக ஆட்சி காலம்.
திமுக ஆட்சி என்றாலே மக்களுக்கு வந்து துன்பங்களும் கூட வந்துருங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து ஃபஸ்ட்டு ஆட்சியில் உட்காரதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, மாதம் ஒரு முறை மின் யூனிட்டை எடுப்போம்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. இவங்க கொடுத்த வாக்குறுதிகள் எதுவுமே நிறைவேறலைங்கிறது பொதுமக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அம்மா இருந்தப்போ ஒரு யூனிட்டுக்கு 1.25 ரூபா இருந்துச்சு, இன்றைக்கி 2.25 ரூபா கொண்டாந்துட்டாங்க. இவங்க கம்சனுக்கோசரம் கரண்டை வெளியில் வாங்க வேண்டியது ப்ரைவேட்டு கம்பெனிலேருந்து வாங்கி இங்கே கொடுத்து அவங்கள்ட்ட ஒரு கம்சனை பார்த்துட்டு போயிடுவாங்க. அதுவும் மறைமுக கம்சன், அதுக்கெல்லாம் கணக்கெல்லாம் வராது. அதில் அவங்களுக்கு எலெக்ஷனுக்கு தேவையானது, கட்சிக்கு தேவையான பணத்தை ஒதுக்கிவாங்க. மக்கள் தலையில சுமையை சாத்தி விட்டுருவாங்க. ஆக மொத்தம் ஒவ்வொரு வாட்டியும் திமுக வந்தால் இந்த மின்சார உயர்வு, மின் கட்டண உயர்வு மட்டும் இல்லாமல் மின்சாரம் தடை, ஒருத்தன் சாதாரணமாக இன்றைக்கி கரண்டை வாங்க முடியாதுங்க, அந்த அளவுக்கு ஆகி போச்சுங்க. அது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக வர ஆட்சி வந்து மக்கள் தக்க பாடம் புகட்டுவாங்க. கண்டிப்பாக திமுக இந்த மின்சார கட்டணத்தினாலையும் இந்த வீட்டு வரி உயர்வுகள்னாலையும் நிறைய ஒரு பாதிப்பை சந்திப்பாங்கங்கிறத சொல்லிக்கிறேன்.
இதில் தொழிற்சாலைகள், சிறு குறு தொழில்களில் ஈடுபடுவோரின் நிலைமை இன்னும் மோசம். சுமார் 16 மணி நேர மின்தடையை தொழிற்சாலைகள் எதிர்கொண்டதால் தமிழகத்தில் தொழில்துறையே முடங்கி சாமானிய மக்களின் வாழ்வாதாரத்தையே பாதித்தது. இந்தியாவின் ஒட்டுமொத்த ஜவுளி உற்பத்தியில் 45% பங்கை தமிழகம் கொண்டிருந்த நிலையில் திமுக ஆட்சியில் ஏற்பட்ட மின்வெட்டால் ஜவுளி உற்பத்தியில் தொழில் முற்றிலும் முடங்கியது.
பஞ்சாலை, அட்டை பெட்டி தயாரித்தல், ஐஸ் கட்டி தயாரிப்பு, மர அறுவை, அரிசி மாவு அரைக்கும் தொழில், பால், ஐஸ்கிரீம், குளிர்பான வியாபாரம் என பெரும் தொழிற்சாலைகள் முதல் அன்றாடம் பிழைப்பை நடத்தும் குறுந்தொழில் வரை எந்த பக்கம் திரும்பினாலும் மின்வெட்டால் முடங்கி கிடந்தன. இதில் விவசாயிகளுக்கு மட்டும் என்ன விதிவிலக்கா? கிணற்று பாசனம், ஆற்று பாசனம் என விவசாயத்துக்கு மின் மோட்டார்களையே நம்பியிருந்த லட்சக்கணக்கான விவசாயிகள் மின்தடையால் விவசாயமே செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டனர். மின்வெட்டால் அரிசி ஆலைகளில் அரிசி உற்பத்தி பாதிக்கப்பட்டு தட்டுப்பாடு ஏற்படும் அளவுக்கு நிலைமை மோசமாகி இருந்தது. இந்த ஒட்டுமொத்த துயரத்துக்கும் காரணமாக இருந்தது நிர்வாக திறனற்ற திமுக ஆட்சிதான். அனல் மின் நிலையங்களில் உதிரி பாகங்கள் கூட வாங்க முடியாத நிலையில் இருந்தது திமுக அரசாங்கம். ஆண்டுக்காண்டு உயர்ந்து கொண்டே வரும் மின் தேவைக்கு ஏற்ப புதிய மின் திட்டங்களை உரிய காலத்தில் தீட்டாதது, ஏற்கனவே ஏற்படுத்தப்பட்ட திட்டங்களை சரிவர நிறைவேற்றாதது, மின் விநியோக கட்டமைப்புகளை மேம்படுத்தாதது, நீண்ட கால அடிப்படையில் பிற மாநிலங்களிலிருந்து மின்சாரத்தை கொள்முதல் செய்யாதது என தமிழகம் சந்தித்த மின்தடைக்கு காரணமாக இருந்தது திமுகவின் நிர்வாக திறனின்மைதான். மின்வெட்டை கிரகித்துக் கொள்ள முடியாமல் மக்கள் உள்ளுக்குள்ளே புழங்கிக் கொண்டிருந்தனர். எங்களை காப்பாற்ற யாருமே இல்லையா என தொழில்துறையினர் வாய்விட்டு புலம்பும் நிலைக்கு ஆளாகி இருந்தது. ஒருவேளை தேர்தலில் திமுக தோற்றுப்போனால் அதற்கு மின்வெட்டுதான் காரணமாயிருக்கும் என அப்போதைய திமுக மின்துறை அமைச்சர் ஆற்காடு வீரசாமியே வாய்விட்டு கூறும் அளவுக்கு தமிழக மக்களின் கோபத்துக்கு ஆளாகியிருந்தது திமுக. இந்த நிலையில்தான் தங்களை காப்பாற்ற ஒருவரால் மட்டுமே முடியும் என முடிவு செய்து 2011 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு மரண அடி கொடுத்து புரட்சி தலைவி அம்மாவை ஆட்சி கட்டிலில் ஏற்றினர் தமிழக மக்கள். 2013ஆம் ஆண்டு இறுதிக்குள் தமிழ்நாட்டில் மின்தடை அறவே நீக்கப்பட்டு மின்சாரத்தில் தமிழகம் விரைவில் தன்னிறைவு பெறுவதோடு மின்மிகை மாநிலமாக மாறும் என தமிழக மக்களுக்கு வாக்களித்தார் புரட்சி தலைவி அம்மா. அதன்படியே தமிழகத்தின் மின் தேவையை பூர்த்தி செய்வதற்கான நடவடிக்கைகளை துரிதகதியில் மேற்கொண்ட புரட்சி தலைவி அம்மாவின் அரசு தமிழகத்தை மின்மிகை மாநிலமாக உயர்த்தியது. மேட்டூர் அனல் மின் நிலையம், வடசென்னை அனல் மின் நிலையங்களில் பணிகள் விரைந்து முடிக்கப்பட்டு மின்சார உற்பத்தி தொடங்கப்பட்டதுடன் புதிய அனல் மின் திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு உற்பத்திக்கு வழிவகுத்தது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. அது மட்டுமின்றி மத்திய அரசிடமிருந்து தமிழகத்திற்கான மின் தொகுப்பை உரிய காலத்தில் கேட்டு பெறுவது, பிற மாநிலங்களிலிருந்து மின்சாரத்தை வாங்குவதற்கு ஒப்பந்தங்களை மேற்கொண்டது என தமிழகத்தின் மின்தடையை போக்க அரும்பாடுபட்டது புரட்சித் தலைவியின் அம்மாவின் அரசு. அதன் விளைவாக தமிழகத்தில் மின்வெட்டே இல்லாத நிலையை உருவாக்கி காட்டியது மாண்புமிகு அம்மாவின் அரசு. இதனால் சாமானிய மக்கள் முதல் தொழில் முனைவோர் வரை அனைத்து தரப்பு மக்களும் நிம்மதியடைந்தனர். இதனால் புரட்சித் தலைவி அம்மாவின் அரசை மக்கள் போற்றி புகழ்ந்தனர். இதுவே அடுத்த 10 ஆண்டுகளுக்கு ஆட்சியை பிடிக்க முடியாமல் திமுகவை வனவாசத்துக்கு அனுப்பிய எத்தனையோ காரணங்களில் மின்தடையும் ஒன்று. ஆனால் 2021 திமுக ஆட்சி மீண்டும் பொறுப்பேற்ற நாளிலிருந்தே தமிழகத்தில் மின்வெட்டு தலை தூக்கி உள்ளது. மின்வெட்டுக்கும் திமுகவிற்கும் அப்படி என்னதான் பந்தமோ என மக்கள் புலம்பிக் கொண்டிருந்த வேளையில் மின்வெட்டுக்கு காரணம் அணில்கள்தான் என திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி சொன்ன விளக்கம் என்ன பிரமாதம் என்று வியக்கும் அளவுக்கு இருந்தது. இப்படி ஒரு விளக்கத்தை அளித்ததற்காக செந்தில் பாலாஜியை அனில் பாலாஜி என அன்போடு அழைத்து பொளந்து எடுத்தனர் நெட்டிசன்கள்.
puratchi thalaivi amma இருந்த வரைக்குங்க மின்மிகை மாவட்டமாக இருந்துச்சு, மாநிலமாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எந்த நேரம் மின்சாரத்தை வந்து தடை பண்ணுவாங்க, எந்த நேரம் நிற்கின்னு சொல்ல முடியாது. அடிக்கடி அப்போல்லாம் சம்மர் வந்தால் தான் அவங்களுக்கு வந்து இந்த மின்சார தடை போடும். இப்போல்லாம் அப்படி கணக்கெல்லாம் கிடையாது. அவங்க எப்போ நினச்சாலும் போடுவாங்க, எப்போ நினச்சாலும் இது பண்ணுவாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், என்னுடைய கடைக்கு எவ்வளோ யூனிட் ஓடி இருக்குன்னு பாருங்கள். 64 யூனிட்டுக்கு 1108 ரூபா கட்டியிருக்கேன். இதை நான் யார்கிட்ட போய் கேட்க முடியும்? எந்த அதிகாரிகிட்ட நான் கேட்க முடியும்? அவங்கள கேட்டால் இவங்களுமா இவனுங்கள இதுதான் இன்றைக்கி இவங்க ஏமாத்துறது வந்து தெரியுதுங்களா? 64 யூனிட்டுக்கு கடைக்கு 1108 ரூபா ஓடி இருக்குனுங்க மூலம் பார்த்துங்க. அப்போ இந்த காசு யாரோட இது? 64 யூனிட்டுக்கு 10 ரூபான்னு போட்டாலும் 600 ரூபா தானேங்க வருது. எப்படிங்க 1100 ரூபாய்க்கிட்ட வருது? உண்மையிலுமே அம்மா இருந்த ஆட்சி பொற்கால ஆட்சிங்க. இன்றைக்கி பயங்கரமான மக்கள் வந்து ஒவ்வொருத்தனும் சம்பாதிக்கிற காசை ஒரு 500 ரூபா சம்பாதிக்கிறானா 400 ரூபா வெளியில் போயிடுது. மின்சாரம் அது இது எல்லா விதத்துலையும் பாதிக்கப்படுற அளவுக்கு ஆகிப்போச்சு. மக்களை ஏமாற்றி மீண்டும் 2026 திமுக ஒழியணும். திமுக வந்துச்சுன்னா திருப்பி தமிழ்நாட்டுடைய மக்களை காப்பாற்றவே முடியாதுங்க.
இது ஒரு பக்கம் என்றால் மின்கட்டணம் என்ற பெயரில் பகல் கொள்ளையடித்து வருகிறது விளம்பர திமுக அரசு. திமுக ஆட்சிக்கு வந்த ஓராண்டில், அதாவது 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அதிகபட்சமாக 52 விழுக்காடு மின்கட்டணம் உயர்த்தப்பட்டது. 2023ஆம் ஆண்டு ஜூலை முதல் இரண்டாவது முறையாக வீடு, தொழிற்சாலை உட்பட அனைத்து பிரிவுகளுக்கு 2.18 விழுக்காடும், 2024ஆம் ஆண்டு ஜூலை முதல் மூன்றாவது முறையாக 4.83 விழுக்காடும் மின்கட்டணத்தை உயர்த்தியது திமுக அரசு. இவை மட்டும் போதாது என்று கடந்த ஜூலை 1ஆம் தேதி முதல் நான்காவது முறையாக மின்கட்டணத்தை 3.16% உயர்த்தியிருக்கிறது விளம்பர திமுக அரசு.
திராவிட முன்னேற்ற கழகம் எப்போ ஆட்சிக்கு வருதோ அப்போல்லாம் வந்து பவர் கட்ட, அதாவது மின்சாரத்தை உற்பத்தி பண்ணாமல் மின்சார வாரியத்தை நஷ்டத்துலையும் அழிவுலையும் கொண்டு போகிறது திராவிட முன்னேற்ற கழகத்தோட அரசு. அதை மீட்டு எடுத்து கொடுத்தது அம்மா. 2011 அம்மா ஜெயிச்சு வந்து ஒரே சொன்னாங்க, நான் ஒரு வருஷத்தில் உங்களுக்கு கரண்ட்டை மீட்டு தருவேன். அந்த மாதிரி அம்மா மீட்டு தந்தாங்க.
அதற்கப்புறம் அம்மாவோட 10 ஆண்டு கால ஆட்சியில் அம்மா உயிரோட இருந்த அதில் மின் தொகுப்பு அடுத்தடுத்து மின் திட்ட தொகுப்புகள் எல்லாமே மக்கள் தொகைக்கு ஏற்ப செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த கடந்த நாலரை வருட ஆட்சியில் எந்த விதமான மின் தொகுப்புக்கான இது தேவைகளோ பூர்த்தி செஞ்ச மாதிரி எதையுமே மக்களுக்கு செய்யலை. அதோட விளைவு வந்து நம்ம இப்போ பவர் கட்டை சந்திக்கிறோம். இப்போ போகிற போக பார்த்தீங்கன்னா அடுத்து திருப்பி பழைய மாதிரி ஒரு 13 மணி நேரம், 12 மணி நேரம், 10 மணி நேரம் மின் கட்டணம், மின் கட்டிங் வந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா திமுக கவர்மெண்ட்டுக்கு அது வந்து கைவந்த கலை தான்.
இவையெல்லாம் சேர்த்தால் ஒட்டுமொத்தமாக கடந்த 4 ஆண்டுகளில் 42.17%, அதாவது ரூபாய் 45,000 கோடி மின்கட்டணத்தை உயர்த்தியிருக்கிறது விளம்பர திமுக அரசு. puratchi thalaivi amma ஆட்சியில் தமிழகம் மின்மிகை மாநிலமாக திகழ்ந்ததோடு சாமானிய மக்களுக்கு சுமையாக இல்லாத வண்ணம் மின்கட்டணம் கட்டுக்குள் இருந்தது. ஆனால் விளம்பர திமுக ஆட்சியிலோ ஒரு பக்கம் மின்வெட்டு, மறுபக்கம் உயர்ந்து கொண்டே போகும் மின்கட்டணம் என தமிழக மக்களின் வாழ்வு நரகமாக மாறி கிடக்கிறது. பல மேல்தட்டு வர்க்கத்து மக்கள் வாங்கும் சம்பளத்தில் முக்கால்வாசியை மின்கட்டணமாக செலுத்தி வரும் நிலையில் சாமானிய நடுத்தர வர்க்கத்து மக்களோ மின்கட்டணம் செலுத்தவே வங்கியில் பர்சனல் LOAN வாங்கும் நிலைதான் இருக்கிறது. இதில் ஏழை மக்களின் நிலையை சொல்லவே வேண்டாம். அது திண்டாட்டத்தின் கதிதான். தமிழ்நாட்டை அனைத்து துறைகளிலும் முதன்மை மாநிலமாக்கப் போவதாக கூறி ஆட்சிக்கு வந்த திமுக மக்களை சுரண்டுவதில்தான் முதலிடம் பிடித்துள்ளது. இவை எல்லாவற்றிற்கும் உச்சமாக தமிழகத்தில் மாதந்தோறும் மின் கணக்கீடு செய்யும் முறை அமல்படுத்தப்படும் என 2021 சட்டமன்ற தேர்தலில் வாக்குறுதியளித்தே திமுக ஆட்சிக்கு வந்த நிலையில் ஆண்டு தவறாமல் மின்கட்டணத்தை உயர்த்துவதில் காட்டும் அக்கறையை வாக்குறுதியை நிறைவேற்றுவதில் காட்டாமல் மக்களை வஞ்சித்து வருகிறது விளம்பர திமுக அரசு. இந்த நிலையில்தான் ஒட்டுமொத்த திமுகவையும் நிரந்தரமாக வனவாசத்துக்கு அனுப்பி வைக்க 2026 சட்டமன்ற தேர்தல் நாளுக்காக மக்கள் காத்து கிடப்பதே உண்மை நிலவரமாக உள்ளது.